உதகையில் 0.8° செல்சியஸ் வரை கொட்டி தீர்த்த கடும் உறைபனியால் உதகை நகர பகுதிகள் முழுவதும் காஷ்மீர் போல் காட்சியளிக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் இம்மாத தொடக்கம் முதலே கடுமையான உறைபனி பொழிவு இருந்து வரும் நிலையில் நாளுக்கு நாள் அதன் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் அதிகாலை நேரங்களில் உள்ளூர் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கடந்த 2-3 நாட்களாக உதகையில் உறைபனியின் தாக்கம் காணப்பட்டு வந்த நிலையில் இன்று 0.8° செல்சியஸ் வரை உறைபனியின் தாக்கம் பதிவாகியுள்ளது. இதனால் உதகை நகரில் அமைந்துள்ள அரசு தாவரவியல் பூங்கா, குதிரை பந்தயம் மைதானம், படகு இல்லம், காந்தல், தலைகுந்தா உள்ளிட்ட பகுதிகளில் பச்சை புல்வெளிகளின் மீது கொட்டி தீர்த்த உறைபனியால் வெள்ளை கம்பளம் போல் காட்சியளித்தது. மேலும் சாலை ஓரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீதும் பனி தொடர்ந்து காணப்பட்டதால் அதிகாலையில் வாகனங்களை இயக்க பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். வரும் நாட்களில் உறைபனியின் தாக்கம் தொடர்ந்து நீடித்தால் செடி கொடிகள் மற்றும் புல்வெளிகள் முற்றிலும் கருகி வனப்பகுதிகளில் கடும் வறட்சி நிலவும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது.